வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விஎஸ்டி மிட்சுபிஷியோடைய ஒன் எயிட்டி டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பதினெட்டு ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் டாப் லிங்க்கும் இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா இருபது பிளேடு ரொட்டவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. பெரிய ரொட்டவேட்டருக்கு வர பிளான்ச்சும் அந்த பிளேடும் போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா புது பிளேடு தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வேலாகவுண்டம்பட்டி அருகில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கும் ரொட்டவேட்டருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மினி டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.